ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். நவராத்திரியில் இன்றைக்கி வந்து தேவி பாகவதத்திலிருந்து சில கேள்விகள் உங்களுக்கு நான் கேட்க போகிறேன். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது இது வரைக்கும் நீங்கள் தேவி பாகவதம் எப்படி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிஞ்சிட போகுது. சரி, நான் தேவி பாகவதம் வந்து யார் யாருக்கு சொல்கிறாங்க? வியாசர் வந்து ஜனமேஜயனுக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த தேவி பாகவதத்தை யார் யாருக்கு சொல்கிறாங்க? நம்மளுடைய சூத முனிவர் வந்து சௌனகாதி முனிவர்களுக்கு நைமிசாரண்யம் அப்படிங்கிற இடத்துல சொல்கிறாங்க. சரி, இந்த நவராத்திரி விரதத்தை யார் யாரெல்லாம் கடைபிடிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, நம்மளுடைய ராமரும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சிருக்காரு. அதே மாதிரியே வந்து சுரத மன்னன் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய நாட்டை இழந்து காட்டுக்கு போயிடுறாரு. அங்கே வந்து ஒரு வணிகனும் வராரு. அவரும் வந்து தன்னுடைய குடும்பத்தினால் புறக்கணிக்கப்பட்டு வந்துடுறாரு. ரெண்டு பேருமே ரொம்ப கவலையில் இருக்கும்போது அப்போ வந்து சுமேத முனிவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தேவியோட பூஜையை செய்யுங்க, உங்களுக்கு வந்து இழந்த செல்வங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுரத மன்னனும் அந்த வணிகரும் வந்து தேவியை நினச்சி தியானம் பண்ணுறாங்க. தேவி வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்து சுரத மன்னனை பார்த்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, தேவி என்னுடைய ராஜ்யம் வந்து பகைவர்கள்கிட்ட இருக்குது, அது எனக்கு மறுபடியும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தேவியும் வந்து அந்த ராஜ்யத்தை வந்து மீட்டு கொடுத்துட்றாங்க. அந்த வியாபாரிக்கிட்ட, அதாவது அந்த வைசியன்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த சம்சார வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது வந்து துக்கத்தை தான் விளைவிக்குது, அதனால் இந்த சம்சார கடல்லேருந்து நான் கரையேற முடியாமல் தத்தளிக்கிறேன், எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே தேவியும் வைசியனே நீ விரும்பியவாறே உனக்கு ஞானம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கண்ணன் பிறக்கிறதுக்குமே வந்து இந்த தேவி பாகவதம் காரணமாக இருக்குது. எப்படி அப்படின்னாக்கா, கண்ணன் பிறக்கிறதுக்கு முன்னால் தேவகியும் வசுதேவரையும் கம்சன் வந்து சிறையில் அடைச்சிட்றாங்க. அப்போ வந்து அவங்க குலகுருவான கர்க்க மகரிஷி வந்து நீங்கள் வந்து தேவி பாகவதம் பாராயணம் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னதுமே, நாங்கள் வந்து சிறையில் இருக்கோம், இந்த தேவி பூஜையை எங்களால் செய்ய முடியாது, அதனால் எங்களுக்கு பதிலாக நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கர்க்க மகரிஷி வந்து இவங்களுக்காக வந்து தேவி பாகவதத்தை பாராயணம் பண்ணும்போது நம்மளுடைய கண்ணன் பிறக்கிறான். அதுக்கப்புறமேட்டு வந்து கண்ணன் வந்து பெரிய பையன் ஆன வாட்டி சமந்தக மணியை வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்ணன் மேலே வந்து பொய்யான வழக்கு போட்டுடுறாங்க. அதை நிறைவேற்றுறதுக்காக சமந்தக மணியை தேடி கண்ணன் போகிறாரு. அப்படி போய் ரொம்ப நாள் ஆகியும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வசுதேவரும் தேவகியும் ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது அப்போ வந்து நாரதர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து கண்ணனுக்காக தேவி பாகவதத்தை பாராயணம் பண்ணுங்கள், கண்டிப்பாக கண்ணன் திரும்பி வந்துடுவான் அப்படிங்கிறாங்க. உடனே கண்ணனுக்காக வந்து தேவி பாகவதத்தை பாராயணம் பண்ணுறாங்க. உடனே கண்ணனும் சீக்கிரமாக வந்துடுறாங்க. கண்ணனுக்காக வந்து ரெண்டு தடவை இந்த தேவி பாகவதம் வந்து பாராயணம் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை வந்து அகத்திய முனிவரும் லோபமுத்திரை அவருடைய மனைவியான லோபமுத்திரையும் கந்தப்பெருமானான முருகனை பார்க்கறதுக்காக போகிறாங்க.
லோபமுத்திரைக்கு வந்து அன்னை மேலே அவ்வளோ பிரியமா. அதனால் முருகர் என்ன பண்ணிட்டாரு, அன்னையோட புகழெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கிற இந்த தேவி பாகவத கதைகள்லாம் வந்து விரும்பி விரும்பி கேட்குறாங்க. அகத்தியருக்கும் லோபமுத்திரைக்கும் வந்து தேவியோட பெருமை எல்லாமே வந்து கந்தன், அதாவது நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து சொல்லியிருக்காரு. தேவியோட புகழை சொல்லாத நம்மளுடைய இதிகாசங்களும் இல்லை, புராணங்களும் இல்லை. நம்மளுடைய ஜனமேஜயன் கூட எதுக்காக இந்த தேவி பாகவதத்தை வந்து வியாசர்கிட்ட கேட்குறாங்க, அவருடைய அப்பாவான பரீட்சித்து வந்து நரகத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே எங்கள் அப்பாவுக்கு வந்து புண்ணியம் தரக்கூடிய விஷயத்தை நீங்கள் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னதுமே அவர் வந்து இந்த தேவி பாகவதத்தை பாராயணம் பண்ண சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு தேவியோட பெருமை எல்லாமே வந்து அவரே சொல்கிறாரு. அப்புறம் தேவியோட பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து ஜனமேஜயனுக்கு சொல்கிறாரு. ஜனமேஜயனுக்கு சொல்கிற மாதிரி இந்த தேவியோட பாகவத பெருமைகள் எல்லாமே வந்து நம்மளுக்கும் சொல்கிறாரு. இதை வந்து நாளும் நாம் கேட்டு நாமளும் பயனடைவோம். பயனடைஞ்சிடலாமா? இனிமேல் தினமும் ஒரு நாளைக்கு ஒரு கதை அப்படிங்கிற விகிதத்துலையாவது நம்ம தேவி பாகவதத்தை பாராயணம் பண்ணணும். பண்ணிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.